இன்றைய தினம் விடியா திமுக ஆட்சியில் தொடர் பாலியல் வன்கொடுமை நடந்து வருகின்றன தஞ்சாவூர் மாவட்டம் போதலூரில் இருசக்கர வாகனத்தில் ஒரு பெண் பெண்ணுக்கு லிப்ட் கொடுப்பது போல் அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டுகின்றார்கள் இதே தஞ்சாவூரில் உரத்த கல்லூரிக்கு சான்றிதழ் வாங்க சென்ற பெண்ணை ஆறு நபர் கொண்ட கும்பல் தாக்கப்பட்டு அந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு மாவட்டத்தில் ஒரு சிறிய இடைவெளிக்கு இடையிலே இரண்டு பாலியல் வன்கொடுமை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அது மட்டுமல்லாமல் அந்த பெண் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்றபோது பல மணி நேரம் காக்க வைத்து அழைக்க வைத்து எஃப்ஐஆர் போடாமல் காலம் ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை இந்த விடியா திமுக ஆட்சியில் முறைப்படி சட்ட கூட காவல் புகாரை பதிவு செய்ய இந்த ஆட்சி காவல் மறுக்கப்படுகிறது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது விடியா திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஒட்டுமொத்த மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பிரிவு பாலியல் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன நான் எப்பொழுது தொலைக்காட்சி நண்பர்களை சந்தித்தாலும் சரி பத்திரிகை நண்பர்களை சந்திக்கின்ற பொழுதும் இதை அவ்வப்போது நடைபெறுகின்ற நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி அரசுடைய கவனத்தை கொண்டு வந்து இந்த அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்காத காரணத்தினரை இப்படிப்பட்ட பாலியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இதை இந்த அரசு மெத்தன போக்கின் காரணமாக நிர்வாக திறனற்ற அரசாக இருக்கின்ற காரணத்தினாலே காவல்துறை செயலர் செயலிலிருந்து இருக்கின்ற காரணத்தினாலே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அது மட்டுமில்ல எனக்கு இன்றைக்கு கிடைத்த தகவல் திருச்சியில ஒரு அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில தலைமை ஆசிரியராக ஒருத்திருக்கிறாங்க அவருடைய மகன் மருத்துவராக இருக்கிறார் அந்த பள்ளியில் படிக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்வதாக சோதனை செய்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் எல்லாம் அந்த மருத்துவர்களால் பாலியல் அளவுக்கு கொடுமையான விஷயம் பள்ளியிலே படிக்கின்ற சிறுமிகளுக்கும் விட்டு வைக்கவில்லை இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது இதையெல்லாம் சான்று அதோடு பள்ளியிலே எங்களுக்கு கிடைத்த தகவல் பத்திரிகைகளையும் ஊடகத்திலும் வலைதளங்களில் வந்த செய்திகள் ஒரு நபர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார் எப்படி அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் அந்த நிர்வாகத்துடைய அனுமதி இல்லாமல் எப்படி அவரை சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிக்க அனுமதித்தார் என்று தெரியவில்லை அதிலே ஒரு மாற்றுத்திறனாளி அவரை ஏன் இப்படி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிக்கிறார் என்று கேள்வி கேட்ட பொழுது அவரை மாற்றுத்திறனாளி என்று பார்க்காமல் அவரை கொச்சப்படுத்தி ஈவுபடுத்தி பேசியிருக்கிறார் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அந்த நபர் ஒரு மன வேதனையான கட்டு சொற்கள் சர்ச்சைக்குரிய கருத்துக்களில் எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி அவர் ஆண்டவனால் நீங்கள் இப்படி படைக்கப்பட்டு மாற்றுத்திறனாளியாக ஒரு கடுமையான சொல்லை பயன்படுத்துகின்றார் மாற்றுத்திறனாளிகளை மனித நியாயத்தோடு பார்க்கவில்லை மனசாட்சியோடு இந்த பார்க்கல அவர்களுக்கு பல்வேறு சலுகைகளை அரசு செய்து கொடுத்துக் கொண்டிருந்தாலும் இப்படிப்பட்ட நபர்களால் அவர்களுடைய மனம் காயப்படுகின்ற அளவிற்கு பேசுவது இந்த நேரத்தில் தெரிவித்து வருகின்றேன் இந்த நபர் அண்மையில் அமைச்சரோட புகைப்படம் எடுத்திருக்கிறார் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்தவர் அதோடு இன்னும் சில அமைச்சரோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார் இப்படிப்பட்டவர் அரசனுடைய செல்வாக்கின் காரணமாக பள்ளியிலே இப்படிப்பட்ட சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிப்பது கண்டனத்துக்குரியது அதே போல நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டி அம்பேத்கர் நகரில் உள்ள அரசு துவக்கப்பள்ளியில் சமையல் அறையினுடைய பூட்டில் சமூக விரோதிகள் மனித மலத்தை பூசி இருக்கின்றார்கள் எவ்வளவு கொடுமையான விஷயம் இது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கின்றது ஏற்கனவே வேங்கவேல் சம்பவம் இன்னும் அதற்கு தீர்வு காண முடியவில்லை இந்த அரசாங்கத்தால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெற்றது கண்டிக்கத்தக்கது அதோடு மதுரை ஆமின் நிறுவனத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று உள்ளதாக அங்கு இருக்கின்ற ஊழியர் ஒருவர் வீடியோ வெளியிட்டிருக்கின்றார் உண்மையான அரசாங்கமாக இருந்திருந்தால் அந்த வீடியோவில் கூறிய வெளியிடப்பட்ட செய்தியை அந்த முறைகேடுகளை ஆராய்ந்து அது யார் தவறு செய்கிற என்பதை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அடையாளம் அந்த நிர்வாகம் சிறப்பாக இருக்கும் அந்த நிர்வாகத்தில் ஏற்படுகின்ற குறைகளை முறைகேடுகளை வீடியோ மூலமாக வெளியிட்டது அந்த ஊழியர் அவரை இன்றைக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றார் தற்காலிக வேலை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது கண்டனத்துக்குரியது இப்படி எல்லா துறைகளிலுமே முறைகேடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதெல்லாம் ஒவ்வொன்றாக இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்றையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் அதோடு ஒட்டப்பிராரம் பகுதி தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிராரம் பகுதியிலிருந்து இரண்டு படகளை இன்றைக்கு மீன்பிடிக்கச் சென்ற அந்த மீனவர்கள் சுமார் இருபத்தி ரெண்டு பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுகின்றனர் பேர்களுக்கு தலா நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கின்றார்கள் இந்த அபராதத்தை சிறை தண்டனை என்று அறிவித்திருக்கின்றார்கள் இங்கு இருக்கின்ற மீனவர்கள் அவர்களை விடுவிக்க மத்திய மாநில தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த கோரிக்கையை மத்திய மாநில அரசு இதுவரை நிறைவேற்றப்படவில்லை அதோடு எஞ்சிய பத்து மீனவர்களும் வருகிற பத்தாம் தேதி இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இலங்கை நீதிமன்றத்தில் வர இருக்கிறது மத்திய மாநில அரசு உடனடியாக இதை கவனம் செலுத்தி இன்றைக்கு இலங்கை அரசு அவர் மீது வழக்கு தொடர்ந்து வழக்கின் அடிப்படையில்தான் இந்த இலங்கை நீதிமன்றம் இந்த அபராதத்தையும் அபராதத்தை கட்டத்தினர் சிறை தண்டனையும் விதி தீர்ப்பு அளித்தார்கள் உடனடியாக அந்த மீனவர்களை இந்த அரசு மத்திய மாநில அரசு அவளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் படகை பதிவு செய்திருக்கிறார் அந்த படகையும் சம்பந்தப்பட்டவர்கள் வழங்கப்பட வேண்டும் அதே போல இன்னைக்கு மக்களை பாதுகாப்பது காவலர்கள் பயிர்களை வேலி பாதுகாப்பதை போல மக்களை பாதுகாப்பது காவல்துறை அதிகாரிகள் அந்த காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது அண்மையிலே அருப்புக்கோட்டையிலே ஒரு சம்பவம் அந்த சம்பவத்தை கண்டித்து பொதுமக்களும் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாதுகாப்பாக வந்த அந்த அதிகாரி ஒருவர் பெண் அதிகாரி ஒரு டிஎஸ்பி எஸ்பி இருக்கிறவங்க அந்த அதிகாரிகளுடைய தலைமுடியை இப்படி திழித்தது எல்லா ஊடகத்திலும் பத்திரிகை வந்திருக்கு இதெல்லாம் கண்டனத்துக்குரியது அதை குற்றச்செயல் ஈடுபடுகிறவர்கள் பயமில்லாமல் குற்றச்செயல் ஈடுபடுகிறார்கள் ஒரு காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இப்படிப்பட்ட நிலைமை என்று சொன்னால் சாதாரண மக்கள் எப்படி நடமாட முடியும் என்பதை நாட்டிலே நடமாட முடியும் என்பதை நாம் பார்க்க பார்க்கிறேன் அவை காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்ல மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்ல மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இன்றைய ஆட்சியிலே நடந்து முடியும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் இன்றைக்கு முதலமைச்சர் இவ்வளவு பிரச்சனை தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது புதிய தொழில் தொடங்குவதற்கு தொழிலதிபர்களை சந்திப்பதற்காக வெளிநாடு சென்று பத்திரிகைகளையும் ஊடகத்திலையும் அரசு ஏற்கனவே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் சென்றார் என்ன முதலீடு கொண்டார் என்று இதுவரைக்கும் தெரியவில்லை ஜப்பான் சிங்கப்பூர் சென்றார் பிறகு ஸ்பெயின் சென்றார் அமெரிக்கா சென்றிருக்கின்றார் எவ்வளவு புரிந்து எத்தனை தொழில் வருவதற்கு புரிந்து ஒப்பந்தம் போட்டார் எவ்வளவு கோடி முதலீடு செய்யப்படுகிறது எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு பெற வேண்டும் என்பதாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் இதுவரை வெள்ளை அறிக்கை விடல பல பத்திரிகையாளர்கள் கேட்கின்றார்கள் எதிர்கட்சிகள் எல்லாம் வெள்ளை அறிக்கை விட வேண்டும் என்று கேட்கிறார்கள் இதுக்கு என்ன பதில் சொல்லி சொல்லிட்டு கேட்கும்போது முதலமைச்சர் சொல்கிறார் வெள்ளை அறிக்கை எல்லாம் விட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றார் வெள்ளை அறிக்கை எங்களுக்காக விட வேண்டாம் மக்கள் தெரிந்து கொள்வதற்காக வெள்ளை அறிக்கை வெளியிடலாம் அப்பதான் இந்த ஆட்சியில் என்ன நடவடிக்கை என்று மக்கள் புரிந்து கொள்ள முடியும் தெரிந்து கொள்ள முடியும் அறிந்து கொள்ள முடியும் அதைத்தான் நாங்கள் எதிர்கட்சி என்ற முறையில் கேட்கின்றோம் அதோடு இன்றைக்கு ஏற்கனவே தமிழகத்தில் பல தொழிற்சாலைகள் நடைபெற்றுக் கொடுக்கின்றன அந்த தொழில் தான் இப்பொழுது ஒப்பந்தம் போட்டிருக்காரு அந்த தொழிலை உறுதி செய்ய வேண்டும் புரிந்துணம் போட்டிருக்காரு அதில் நிறுவனனுடைய பெயர் நோக்கியோ பேபால் ஈல் இன்ஜினியரிங் சிஸ்டம்ஸ் மைக்ரோசிப் இன்பினிக்ஸ் அப்ளைடு மெட்டீரியல்ஸ் நைக் ஆப்டம் இது எல்லாம் ஏற்கனவே பல தொழில்கள் தமிழகத்திலே தொழிற்சாலை தான் மீண்டும் இந்த தொழிற்சாலைகள் முதலீடு செய்வதற்காக இவரு ஒப்பந்தம் போட சொல்றாரு ஒப்பந்தம் போடலாம் இதெல்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் அந்த தொழிற்சாலை இதுக்கு போய் வெளிநாட்டில் போய் ஒப்பந்தம் போட வேண்டிய அவசியம் இல்லை அதோட ஏற்கனவே எதிர்கட்சியாக இருக்க ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது இப்போ இருக்கின்ற தொழில்துறை மந்திரி திரு ராஜா அவர்கள் எதிர்கட்சி வசதியிலே சட்டமன்றத்தில் அப்பொழுது அவர் கொண்டு வெளியிட்டார் அது இப்போ அவர் சரியா பொருந்தும் அது

ஏற்கனவே குறிப்பிட்டேன் அவர் அவ்வப்போது ஊடகத்தின் வாயிலாக செய்தி அங்க ஜிம்ல ஓடி ஈஸியாக அப்படிப்பட்ட காட்சியெல்லாம் ஊடகத்திலையும் வெளிநாட்டுல போயும் பாட்டு பாடிக்கிட்டே சைக்கிள் ஓட்டாரு அங்க ஜிம்முக்கு போய் எக்ஸைஸ் எடுக்கிறாரு இதுக்காக எடுத்து போனீங்க இப்படி எல்லாம் அரசாங்க பணத்தில் இப்படி எல்லாம் வீணடிக்கிறான்னு பாருங்க ரோம் நகரம் எரியும் போது நீரோ மன்னன் பிடியில் வாசிப்பது போல நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது இவ்வளவு பிரச்சனை தமிழ்நாடு நடந்துட்டு இருக்குது இதையெல்லாம் கண்டுக்காம வெளிநாட்டுல போய் பாட்டு பாடி சைக்கிள் ஓட்டுறதும் அங்க ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்றது இந்த முதலமைச்சருடைய பொழுதுபோக்கா இருக்கு இன்ப சுற்றுலா போயிருக்காரு தொழில் முதலீட்டு ஈர்ப்பதற்காக போனதாக தெரியல இன்னொன்னும் எனக்கு கிடைத்த தகவல்கள் பரவலாக பேசப்படுகிறது வலகளிலும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன அவருக்கு உடல்நிலை சரியில்லா காரணத்தினாலே சிகிச்சை பெறுவதற்காக வெளிநாடு சென்றிருக்கின்றார் அதை உடல்நிலை சரியில்லை என்று சொல்வதற்கு பதிலாக அதை மறைத்து தொழில் முதலீட்டு ஈர்க்க போகிறேன் என்ற ஒரு செய்தி சொல்லி வெளிநாடு சென்றதாக பரவலான செய்தி இது அவர் தான் விளக்கு வேணும் பல இடத்துல நாங்க பாக்குறோம் எனக்கு கூட வலி இருந்தது நான் பகிரமா சொன்னேன் வலி இருக்குது ட்ரீட்மெண்ட் பண்றேன்னு அப்படி எல்லா மனிதருக்கும் உடல்ல வந்து அவ்வப்போது ஏதாவது பிரச்சனை ஏற்படும் அதை மருத்துவர்கிட்ட சென்று சிகிச்சை பெறுவது வழக்கம் இங்க இருக்கிற ஊடகம் சரி பத்திரிகை சரி எல்லாமே குடும்பம் இருக்குது அவ்வப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை உடல் ஏற்படும் அதை வந்து மருத்துவர்கள் அணி சிகிச்சை பெற்றுக்கலாம் அதே போல இவர்கள் அதை உண்மையை சொல்லி வெளிநாட்டுக்கு சென்றிருக்கலாம் இது உண்மையா போய் என்று அவர் தான் விளக்க வேண்டும் மக்களிடத்தில் இப்படிப்பட்ட பேச்சுகள் இன்றைக்கு நிலவி கொண்டுள்ள முதலமைச்சர் முதலமைச்சருடைய அடிப்படையில் அதை விளக்க வேண்டியது அவருடைய கடமை ஏன்னா அவர் கையெல்லாம் வரலாறு நடுவதாக சொல்றாங்க பரவலா பேசப்படுது மறைச்சு கிடைச்ச சொல்லல எங்களுக்கு செய்தி அப்படி அதுக்கெல்லாம் சிகிச்சை பெறுவதற்காகத்தான் வெளிநாடு சென்றுள்ளார் அதை மறைப்பதற்காக அவர் தொழில் முதலீட்டு ஈர்க்க போயிறேன் என்று சொல்லி வெளிநாடு சென்றதாக தவறு ஏன்னா இந்த தொழில் முதலீடு சென்றவர்கள்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே தொழில் நடந்து கொண்டிருக்கின்றது இங்கேயே பேசி இந்த தொழில் முதலீட்டை ஈர்த்துக்கலாம் இதுதான் நிலைமை இருக்குது மக்கள் அதிகமாக நடமாடுகின்ற பகுதி போக்குவரத்து நிறைந்த பகுதி அந்த பகுதியில் பல்லூர் மருத்துவமனை தலைமைச் செயலகம் இருக்குது துறைமுகம் இருக்குது அப்படிப்பட்ட இடத்துல இன்றைக்கு கார் பந்தயம் நடத்துறாங்க இது நாட்டுக்கு தேவைதானா இன்றைக்கு நூற்று கணக்கான கோடி ரூபாய் செலவு செஞ்சு கார் பந்தயத்தை நடத்துறாங்க இந்த கார்பந்தயத்தை நடத்துவதற்கு ஏற்கனவே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது அம்மாவுடைய அரசு அண்ணா திமுக அரசு இருங்காட்டுக்கோட்டை சோழபுரத்தில் பிரம்மாந்தமான ஒரு மைதானம் அமைச்சர் அங்க கார் பந்தயம் நடத்தலாம் அதை விட்டுட்டு மத்திய பகுதியில் மக்கள் அதிக நடமாட்டம் போக்குவரத்து நிறைந்த பகுதியில இங்க வந்து கார் கார்பந்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன எவ்வளவு ரூபாய் செலவு பண்ணிருக்கிறீங்க இதெல்லாம் மக்களுடைய பணம் வீணடிக்கப்படுகிறது மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது இன்னைக்கு அம்மா உணவு தரமான உணவு கொடுக்க முடியல இந்த பணத்தை எல்லாம் அந்த ஏழை மக்கள் வயிறார உணவு உணவுவதற்கு தரமான உணவு கிடைப்பதற்கு இந்த பணத்தை பயன்படுத்தலாம் ரேஷன் கடையில முழுமையா பொருள் கிடைக்கல அந்த மாத காலமாக குறிப்பிட்ட நேரத்தில் ரேஷன் கடைகளை பொருள் வழங்கிட்டு இருந்தோம் அம்மாவுடைய அரசாங்கம் இருக்கின்ற பொழுது இந்த ஆட்சி வந்த பிறகு ஏழை மக்கள் நாய் விலை கிடைக்கச் சென்று பருப்போ இல்லது எண்ணெய் வாங்குகின்ற நிலை இருந்தது அதையெல்லாம் இந்த ஆட்சி வந்த பிறகு ஒரு ஐந்து ஆறு மாத காலத்தில் முழுமையா கிடைக்கல இந்த அரசாங்கம் ரெண்டு நாளைக்கு மந்தி கூட பேப்பர்ல பாக்கிறீங்க யாரா இன்னைக்கு பாமாயில் கிடைக்கல பருப்பு கிடைக்கல இந்த மாத வரைக்கும் நீ போய் வாங்கிக்கலாம்னு

எதுலாம் நன்மை நன்மை கொடுத்தாங்களோ அந்த நன்மை எல்லாம் கிடைக்காத ஒரு சூழ்நிலை பார்க்கப்படுகிறது விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்ற வேண்டும் அடிப்படையில் தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு குழந்தை என்று சொன்னால் பல்வேறு மாவட்டங்களில் குழந்தை பிறந்த உடனே கள்ளி பால் கொடுத்து கொண்டு விடுகிறார்கள் என்ற செய்தி கேட்ட பிறகுதான் தாய் உள்ளமன்ற புரட்சித் தலைவர் அம்மாவர்கள் இந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பெண் குழந்தைகளை காப்பாற்றிய பெருமை அம்மா வைச்சார் அதன் விலையில் அம்மாவுடைய அரசு நடைபெற்றது நடைபெற்றிருந்தது இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அதை எல்லாம் முழுமையாக செயல்படுத்த தவறியது உண்மையிலேயே வேதனை அளிக்கிறது

அங்கங்க சிறு சிறு பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்யணும் இல்ல ஆட்சி கழகு இவர்களால் செய்ய முடியாது அதிமுக ஆட்சியில் முறையாகத்தான் செயல்படுது இரண்டு பாலங்கள் கட்ட வேண்டும் அதை இவர்கள் தகுந்த முறையிலே சம்பந்தப்பட்ட ஒப்பந்தாரருக்கு ஒப்படைக்கவில்லை அதுதான் நில எடுப்பு கிடையாது அதோட மத்திய நிதி நிதியமைச்சர் மத்திய தரவழி போக்குவரத்து அமைச்சர் அண்மையில் ஒரு கருத்து சொல்லியிருக்கார் மாநிலத்தில் ஆங்காங்கே தேசிய நெடுஞ்சாலை அமைக்கின்ற பணி நடைபெறுவதற்கு நிலம் கையகப்படுத்த கொடுத்து உள்ள அண்மையில் சொல்லியிருக்காரு உதாரணத்துக்கு சொல்ல வேணும்னா அதிமுக ஆட்சி இருக்கின்ற பவானி டு மேட்டூர் மேட்டு இதை தேசிய நெடுஞ்சாலைய அறிவித்து அதற்குண்டான பணத்தை ஒதுக்கினாங்க மத்திய அரசாங்க நான்கு அப்போ தொண்ணூறு சதவீதம் நிலம் கையகப்படுத்திவிட்டோம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது திமுக வந்த பிறகு பத்து சதவீதம் நிலம் தான் எடுக்க சொல்லிட்டு அந்த திட்டத்தை கைவிட்டு ரெண்டு பக்கம் வைடிக் வண்டி முடிச்சுட்டாங்க அதே தேசிய நெடுஞ்சாலை நகாய் அந்த திட்டத்தை எடுக்க மாநிலத்தில் தேசிய நெடுஞ்சாலை மாத்திட்டாங்க மாநில தேசிய நெடுஞ்சாலையா இருக்கும் மாநில அரசாங்கம் பராமரிக்கும் அந்த மாத்தி இவர்கள் வந்து மாநில அரசாங்கமே அரசாங்கே செய்ிய மத்திய தேசிய நெடுஞ்சாலையா இருந்தால் நகாயா டெண்டர் அவர்கள் இவர்களுக்கு வருமானம் வராது இதே மாநிலத்தினுடைய தேசிய நெடுஞ்சாலையாக இருந்தால் வருமானம் வரும் அதை குறிக்கோளா கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த அற்புதமான திட்டம் இன்னைக்கு பவானி மேட்டூர் மேட்டூர் தூக்கூர் நில எடுப்பு பணியை பத்து சதவீதம் எடுத்துக் கொடுத்தது அமைச்சர்கள் அதையும் கைவிட்டாங்க அது மட்டும் இல்ல இப்ப ஒவ்வொரு ஆண்டும் இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறை மானிய கோரிக்கை நெடுஞ்சாலைத்துறை மானிய கோரிக்கை புத்தகத்தில் பாருங்க அமுக ஆட்சி இருக்கும் போது சுமார் எட்டு சாலைகள் எட்டுக்கும் மேற்பட்ட சாலை நினைக்கிறேன் எனக்கு முழுமையாக எனக்கு கவனம் இல்லை அந்த கொள்கை குறிப்பில் குறிப்பிட்டு இதெல்லாம் தேசிய நெடுஞ்சாலையாக கரம் உயர்த்தப்படும் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தது அதை அப்படியே போட்டு இருக்காங்க வருஷம் இப்ப நாலு சட்டமன்ற இப்படி அறிவிச்சுட்டாங்க இன்னும் அதுலாம் எடுத்துக் கொடுக்கல மத்திய அரசுக்கு இந்த சாலையில் ஒப்படைக்கல அவ்வளவு சாலையில் எடுத்துக் கொடுத்துக்கிறோம் உதாரணத்துக்கு மேட்டுப்பாளைய சத்தி சத்தி டு போவாங்க இதெல்லாம் எடுத்துக் கொடுக்கல இதெல்லாம் மத்திய அரசாங்கம் எடுத்துக் கொடுத்தா தேசிய நெடுஞ்சாலையாக இருக்கிறோம் போக்குவரத்து நெரிசல் இல்லாம இன்னைக்கு வந்து தமிழகம் ஒரு சிறப்பான திட்டத்தை செயல்படுத்திருக்கலாம் இதெல்லாம் கிடையாது இது நாங்க சொல்ல மத்திய தரவழி போக்குவரத்து அமைச்சரே குறிப்பிட்ட செய்யும் மாநிலத்துக்கு அரசாங்கம் நில எடுப்பு பணியை முறையாக செய்து கொடுத்திருந்தால் நாங்கள் தேவை நிதி ஒதுக்கீடு செய்து சாலை அமைத்துக் கொண்டு அவர் சொன்ன கருத்துதை தான் சொல்றோம் தமிழகத்தில் அதாவது நைன்டி ஐந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து மூன்றாவது வகுப்பு படிக்கக்கூடிய பாடப்புத்தகத்தை படிக்க முடியல இரட்டை இலக்க என்ன வந்து அறிய முடியல இந்த கல்வி தரம் தரம் தாழ்ந்து போயிட்டு இருக்கு கவர்னர் கொஞ்சம் தயப்படுத்தி விட்டார் சொல்லுங்க கவர்னர் கவர்னர் மாநில அரசாங்கத்தான் நீங்க கேட்கணும் எங்க

தலைமை விமர்சிப்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் மனசாட்சியுள்ள மனிதனை இவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் தன்மான உள்ள கட்சி அனைத்து ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்திற்கு எப்பொழுதும் நாங்கள் அடிமையாக இருந்ததே கிடையாது அது அம்மா காலத்திலும் சரி தலைவர் காலத்திலும் சரி எங்களுக்கென்று ஒரு மரியாதை இருக்கின்றது எங்களுக்கென்று தனி தத்துவம் இருக்கின்றது இந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுவோம் எங்களுடைய தலைவர்களை பற்றி அவதூறாக பேசுவது அவர்களை விமர்சனம் செய்து பேசுவது அம்மாவை முதலாளி பேசினார்கள் உடனடியாக நாங்கள் கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றி அதை வெளிப்படுத்தினோம் இனி மேலாவது இப்படிப்பட்ட செயல் ஈடுபட மாட்டாது எண்ணினோம் அதுக்கு பிறகு பேர் அண்ணாவை பற்றி விமர்சனம் செய்கிறார்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது மனசாட்சி உள்ள எந்த மனிதனும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அவை எங்களை இழிவுபடுத்தி பேசுகிறது ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அவைதான் நாங்கள் தனித்து நிற்கின்றோம் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் தனித்து நின்றோம் வெற்றி தோல்வி என்பது வேறு ஆனால் தன்மானம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கு வேணும் அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய கட்சி நடைபெற்றப்பட்டிருக்கிறது அப்படித்தான் எங்களுடைய தலைவர்கள் எங்களை வளர்த்திருக்கிறார் வந்து அதிமுக ஆட்சியில் வந்து இருக்கும்போது வந்து போராட்டம் வந்து அவங்க வந்து இடமாற்றம் செய்து சரி கொடுமை அப்படின்னு சொல்லி இப்போ பாம்பு திரும்ப இப்போ என்ன டாக்டர் கோவில் செஞ்சு இப்போ போராட்டம் பண்ண டாக்டர் போராட்டம் பண்ணிட்டு நாட்டில் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க அது மட்டும் இல்ல வேதையான சமாச்சாரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது கொரோனா காலத்தில் மருத்துவர்களை சிறப்பாக நாங்க நடத்தின காரணத்தால அவர்களுடைய உயிரை கூட துச்சமனை மறித்து விலை முடியாத உயிர்களை கொரோனா காலத்தில் காப்பாற்றினாங்க அதே எங்களுடைய காலத்தில் மருத்துவர்களை நாங்கள் மரியாதையாக வச்சிருந்தோம் இன்றைய காலத்தில் எதுவுமே கிடையாது பல்வேறு மருத்துவமனைகள் மருந்துகளே கிடையாது இன்றும் அவளை என்ன சொன்னா சென்னையில் இருக்கின்ற அந்த அந்தநோக்கு மருத்துவமனையில் எப்படிப்பட்ட அவல அவலநிலை எல்லாம் சுட்டிக்காட்டி ஒரு மோசமான நிலை நீ நீங்க போராங்களா பல்வேறு கோரிக்கை கண்டாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற போது முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்கள் ஏற்பட்டது மருத்துவத்துறையில் இன்றைக்கு காலிப்படைகள் அதிகமாக இருக்கின்றன உயர்நீதிமன்றமே கண்டிச்சிருக்கு டீன் போடல பல்வேறு டீனை நியமிக்கல உடனடியே நியமிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள்

அதிமுக ஆட்சி இருக்கும்போதுதான் அதிகமான சட்டக்கல்விக்கொண்டோம் அதிகமா மருத்துவக் கல்வி பாட்டுக்கலை கல்லூரி என்ன குறிப்பா சொன்ன போன சேலத்துல ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்டை பூங்கா நான் உருவாக்கணும் அதை கூட திறக்கலாம் முதலமைச்சர் கை வலிக்குன்னு நினைக்கிறேன் அதுதான் போயிருக்கேன் ட்ரீட்மெண்ட் சரியாகி குணமாகி கட் பண்ணுங்க ரெண்டாண்டு காலமா பூட்டி வச்சிருக்காங்க ஆயிரம் கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா நான் திறக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம் எப்ப பார்த்தாலும் மருத்துவமனை சொல்லிட்டு இருக்கீங்களா

அந்த நான் அதனே ஏkன சொன்னே ஏkனவே அண்மையில உங்களுடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உத்தரபிரதேச மாநில இருந்து இரண்டு படகல மீன் பிடிச்சு चलறாங்க அதுல 22 பேரை என்கிட்ட எல்லை தாண்டி மீன் பிடிச்சதால ஒரு குற்றச்சாட்டை சொல்லி இந்திய இலங்கை கடற்படை சேர்ந்த அந்த கடற்படை வீரர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் இலங்கை நீதிமன்றத்தில் மன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டு அவர்கள் மூன்றரை கோடி ரூபாய் என்கிட்ட அபராதம் செலுத்த வேண்டும் அபராதம் செலுத்த தவறினால் 6 மாதம் சிறை தண்டனை வழங்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு இருக்காங்க இதை நாங்களும் வெளிபுடுத்துறோம் அதோடு அங்க இருக்கிற பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அங்க இருக்கிற மீனவ நண்பர்கள் மீனவ சங்கத்தை சேர்ந்தவர்கள் மத்திய மாநில அரசு கோரிக்கை வச்சாங்க இந்த கோரிக்கை நிறைவேற்றல இன்றைக்கு இலங்கை அரசோடு மத்திய அரசு மாநில அரசு தொடர்பு கொண்டு இதை நிர்பந்தப்படுத்தி நம்முடைய மீனவர்கள் விடுவிக்க வேண்டும் இது முக்கியமானது இந்த ஏழை மீனவர்கள் இந்த ஏழை மீனவர்கள் எப்படி போய் மூன்று கோடி கடன் கட்ட முடியும் மூன்று கோடி இப்படி அவராஜ் செலுத்த முடியும் மூன்று கோடி இருந்து மீன் பிடிக்க போறோம் மீன் பிடிக்க போய் அவசியமே இல்லையே அன்றாட வாழ்க்கையை ஓட்டுவதற்கு தான் மீன் பிடிக்க போறோம் அது கடல போய் மீன் பிடிக்கிறது சாதாரண விஷயம் உயிரை பணையை வைத்து தான் மீன் பிடிக்க போறாங்க அப்படிப்பட்ட மீனவர்களுக்கு ஒரு மூன்று கோடி அபராதம் செலுத்தினால் அது எப்படி சரியா இருக்கும் அபராவித்தால் எப்படி சரியா இருக்கும் அதெல்லாம் அங்க இருக்கிற மக்கள் கூட இதை நிறைவேற்ற தவறினால் வருகிற ஒன்பது தேதி அவர் வந்து போராட்டம் அறிவித்த சொல்லியிருக்காங்க உண்ணாவிர போராட்டம் அல்லது ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக எனக்கு செய்து வந்திருக்கின்றது ஆகவே மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தலையிட்டு நம்முடைய கை செய்யப்பட்ட மீனவர்களை காப்பாற்றி விடுதலை செய்து அவருடைய படங்களையும் அவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியது அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை வணக்கம்